வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for your support. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்ததுக்காக எங்கள் பிஆர்ஓ சதீஷ் ரொம்ப நன்றி. இந்த படம் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நான் கேட்கும்போது எனக்கு புரியல. ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட் history தெரியல. அதுக்கப்புறம் நான் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப எமோஷனாக ஃபீல் பண்ணேன். அங்கே நடந்த கொடுமைகள் ஆகட்டும், என்ன நடந்ததுன்றது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பயங்கரமாக ஃபீல் ஆனது. Then I decided, yes, I have to do this film அப்படின்னு. தென் ஸ்பாட்டுக்கு போய் டைரக்டர் சார் கிட்ட ஃபுல் டிஸ்கஷன் பண்ணிட்டு, அப்புறம் ப்ரொடியூசர் சார் என்ன நடந்ததுன்ற history எல்லாம் எனக்கு சொன்னாங்க. ஸோ அந்த ஷூட்டிங் போகும்போது ஒவ்வொரு டவுட்டும் நான் கேட்டுகிட்டே இருப்பேன். என்ன இப்படியா இவ்வளோ கொடூரமாக பண்ணாங்க? இல்லைங்க, இதுக்கு மேலே நிறைய இருக்குது, நிறைய கொடூரங்கள் நடந்திருக்கு. போது ஏன் எங்களுக்கு எல்லாம் தெரியல, ஏன் இந்த விஷயம் உலகத்துக்கு இன்னும் தெரியலன்றது வந்து ஒரு பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஸோ அப்போ முடிவு பண்ணதா இது உலகத்துக்கு இந்த விஷயம் சொல்லணும், இந்த history வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தெரிஞ்சுக்கணும். அடுத்த வர ஜென்ரேஷன் ஆகட்டும், இந்த ஜென்ரேஷன் ஆகட்டும், எல்லாத்துக்கும் என்ன எப்படி நம்ம ஒரு ஃபோர் ஃபாதர்ஸ் வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ உயிர் தியாகம் பண்ணதுனால தான் நமக்கு எப்படி ஃப்ரீடம் வந்திருக்குன்றது வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயத்துல தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். அண்ட் அதுக்கு நான் மிகப்பெரிய எப்படி சொல்றது, நன்றினோட அது பெரிய கட்ஸ்ன்னு சொல்லுவேன் எங்க ப்ரொடியூசர் கூடூர் நாராயண ரெட்டி காரு. ஏன்னா இது அவர் நினைச்சா வந்து கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஒரு 40+ year he spent. அவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு பெரிய ஸ்டார் வச்சுட்டு நல்ல ஒரு கமர்ஷியல் படமா அவர் பண்ணிருக்கலாம். ஆனா அவர் அதை பண்ணல. இல்ல இந்த history வந்து ஏன்னா அந்த போராட்டத்துல வந்து அவங்களோட தாத்தா வந்து இறந்திருக்காரு. ஈவன் டைரக்டர் சாரோட ஃபேமிலி ஆகட்டும், பீம்ஸோட ஃபேமிலி ஆகட்டும், எல்லாருமே இந்த உயிர் தியாகம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வர என்னோட சந்ததிகளுக்கு, வர என்னோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு, ஃபியூச்சருக்கு வந்து இது வந்து நான் வந்து தெரிவிக்கணும்ன்ட்டு இந்த முடிவை எடுத்து அப்படி ஒரு எடுக்கப்பட்ட படம் தான் Razakar. நீங்க பார்த்துருக்கீங்க, ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு அதில் எவ்வளோ எமோஷன் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். It's very emoted. எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டான ஒரு ஃபிலிம். நான் நடிக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு லீடரோட கேரக்டரை வந்து நான் ரீக்ரியேட் பண்ணிட்டு நடிக்கிறேன் போது வந்து I feel எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நம்ம அதை ரிப்பீட் பண்ணி ஆடியன்ஸ்க்கு வந்து வர ஃபியூச்சருக்கு வந்து இப்படி இந்த லீடர் இப்படிதான் இருந்தாரோ, இப்படிதான் இருப்பாரு, இப்படி எல்லாம் போராடினார்ன்றது தெரிவிக்கிறது, அதில் ஏமுகம் தெரிகிறது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுற பெருமையா நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் யாட்டா சார் அண்ட் ப்ரொடியூசர் குரு நாராயண ரெட்டி அவர்களுக்கும் ஹோல் டீமுக்கு என்னோட எப்படி சொல்றதுல பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ சாரி, ரொம்ப ஷார்ட் டைம்ல கொஞ்சம் இது பண்ண வேண்டியதாக இருந்தது. நான் அப்போதான் பேசிட்டு இருக்கும்போது இது ஏன் வந்து மற்ற languages why can't we do it as அப்படின்னும் போது இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா நம்ம லாங்குவேஜஸ்லையும் வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணாரு producer sir. So that's sir, hats off to you to taking the history to the future generation. Thank you so much. And co actors Vedhika, actually போனதுக்கப்புறம் எனக்கு தெரியல, அவங்க மேக்கப்பில் இருந்தாங்க, ஒரு கேரக்டர் அப்படியே இருந்தாங்க. அதனால யாரோ ஹாய் அப்படின்னு சொல்லி நானும் திரும்பிட்டேன். நான் என்ன பார்த்து எங்கேயோ தெரியல எனக்கு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-10 மினிட்ஸ் ஆச்சு. அப்புறம் திருப்பி கம்பைன் ஷாட் வரும்போது ஐயோ Vedhika, yes it's me Bobby, what happen, A sorry. ஏன்னா லிட்டரலி எனக்கு தெரிஞ்சு வந்து நான் அந்த அளவுக்கு அந்த கேரக்டர்ல வந்து அந்த மேக்கப் ஆகட்டும், அந்த ஒரு ரியல் ரெபல் லேடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கெட்டப்ல அந்த பெர்ஃபார்மன்ஸோட இருக்கும்போது எனக்கு தெரியல. என்ன அதுக்கப்புறம் நான் after Paradesi I think it's gonna be ஒரு very strong performance in your career, மறக்க முடியாத ஒரு கேரக்டராக இருக்கும் அப்படின்றது எந்த டவுட்டும் கிடையாது. தென் ஜான் விஜய் அண்ணன், நல்ல வேளை டைரக்டர் வந்து காம்பினேஷன் ஷாட் வைக்கல, இல்லை சாதாரணே நாங்கள் அவ்வளோ பண்ணோம். ஸோ நீல ஃப்ளைட்டில் வந்து வந்துட்டு இருக்கும்போது பேசிட்டு இருந்தோம், என்னென்ன என்ன என்னோட தம்பி ஒரு பயங்கரமான படம்டா அப்படின்னு. என்ன படம்ங்க அப்படின்னா, ஏ அது ஒரு பீரியட் ஃபிலிம் தான், பயங்கரம் பண்ணியிருக்காங்களா, பேர் வந்து Razakar அப்படின்னு. அண்ணே, அந்த படத்துல நான் தான் நடிக்கிறேன் அப்படின்னு. அப்படியா தம்பி, ஏய், எந்த படத்துலயும் நீ இல்லாம இருக்க மாட்டியா, தெலுங்கு இண்டஸ்ட்ரி விட மாட்டியா அப்படின்னு பார்த்தாரு. நான் இல்லை, நல்ல இது நல்ல படம், பெருசா நல்லா வரும், நீங்க பாருங்க, அந்த படம் வந்து வேற லெவலில் கனெக்ட் ஆகும் எல்லா மக்களுக்கும் அப்படின்றது ஸ்ட்ராங்கா இருந்தது. John Vijay sir and Anushree, புதுசா நடிக்கிறோம்ன்றது மாதிரி அவங்க வந்து ஃப்ரேம்ல இல்லை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்ட்ரஸாக வந்து அவங்க வந்து ஃப்ரேம்ல இருந்தாங்க. இதுக்கான ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு வந்து தியேட்டரில் ட்ரைனிங் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து பண்ணாங்க. All the best for your future Anu. And Jun sir, nice working with you as Razakar. மிரட்டிட்டார் ஸ்க்ரீனில், அவங்க பார்த்தாலே தெரியும். அதெல்லாம் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எந்திரிச்சு போய் அடிக்கலாமா வர மாதிரிலாம் தோணுச்சு. Wonderful performance sir. Ramji sir.